ஹஸ்தம் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். ஹஸ்தம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு சந்திர திசை முதல் திசையாக அமையும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை மிகவும் யோகத்தை தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கும்பகோணம் சென்று அங்கு அருகிலுள்ள சூரியனார் கோவில் சென்று நவகிரகங்களை தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் பல வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய மிக சிறந்த பரிகாரம். மாதந்தோறும் வரும் அஸ்தம் நட்சத்திரம் அன்று சூரிய பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் தீபம் ஏற்றி வெல்லத்துடன் பச்சை பயிறு சுண்டல் செய்து கலந்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். மிகவும் கவனமாக தினம்தோறும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானின் கவசத்தை படிப்பது மிகவும் ஆற்றலை வழங்கக்கூடிய மிக சிறந்த பரிகாரம். பொதுவாக அஸ்தம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி, புரட்டாசி, பங்குனி இந்த மாதங்களில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை அருகே உள்ள திருவேற்காடு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் சுவாமியையும் பாலாம்பிகை அம்பிகையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறந்ததொரு பரிகாரம். இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு தரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரங்கள் அஸ்தம் நட்சத்திரத்திற்கு மிகவும் நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள். அஸ்தம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். எனவே சதயம் நட்சத்திரத்தில் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சுபகாரியங்களை தவிர்க்கவும். அஸ்தம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் வேலம் மரம். எனவே வேலம் மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு பலன்களை தரும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.